கடகராசி அன்பர்களே, நல்லது எது தீயது எது என்று பகுத்தறியக்கூடிய பகுத்தறிவு இப்போது உங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. பிறர் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும், அப்படியே நம்ப வேண்டும், அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் எதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போன்று செல்வாக்குள்ள பெரிய மனிதர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே எப்பொழுதும் நாம் எதையாவது எதிர்பார்த்து கொண்டே இருந்தால், அவர்களும் நமக்கு கொடுத்து கொண்டே இருந்தால் அவர்களுடைய சொல்லுக்கு நாம் கட்டுப்பட வேண்டியது இருக்கும். நமக்கு அன்பளிப்பாகவோ இலவசமாகவோ பிறர் முன்வந்து பொருட்களை கொடுக்கும் பொழுது நாம் வேண்டாம் என்று மறுத்தால் அவருக்கு நாம் கடமைப்பட்டவராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருக்கு நாம் கடமைப்பட்டவராக மாறிவிடுகின்றோம். இதை நினைவில் நிறுத்த வேண்டும். அதனால் இலவசமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வேண்டாம் என்று நீங்கள் மறுப்பது நல்லது. கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, வசதி இல்லாத சக்தி இல்லாத மனிதர்களுக்குத்தான் அன்பளிப்பாக பொருட்களை தர வேண்டும், இலவசமாக கொடுக்க வேண்டும், தான தர்மங்களை செய்ய வேண்டும். இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் புரிந்து கொண்டு நடந்துவிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் நெருக்கடியும் நிர்பந்தமும் உங்களுக்கு இருக்காது. அடுத்ததாக, சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு யாருக்கும் எதற்கும் வாக்கு கொடுக்க கூடாது. சொன்ன வார்த்தையில் என்று சொல்லும் பொழுது, அதாவது பிறருக்கு ஒரு காரியத்தை செய்து கொடுக்கிறேன் என்பது மட்டும் கிடையாது. நம்முடைய குடும்ப நபர்களுக்கு இனிமேல் உன்னிடத்திலே கோபித்து கொள்ள மாட்டேன், இனிமேல் உன்னை கடிந்த சொற்களால் பேச மாட்டேன், திட்டமாட்டேன் என்று கூறினாலும் அதையும் கூட கடைபிடிக்க வேண்டும். சிலர் பிள்ளைகளை அடிப்பது, தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் அடிக்கடி சண்டையிடுவது, தவறாக பேசிவிட்டு பிறகு வருத்தம் தெரிவிப்பது என்று செய்வார்கள். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். பிறகு குறிப்பாக சோம்பலை தவிர்க்க வேண்டும். அதாவது ஒரு காரியத்தை தள்ளி போடுவது, தாமதித்து செய்வது, இன்றைக்கு செய்ய வேண்டிய பணியை நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுப்பது, இதையெல்லாம் அறவே நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். அதன் பிறகு குழப்பத்தில் இருக்கக்கூடாது. பிறர் சொல்லக்கூடியதை பிறர் உங்களை தவறாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் இடம் தரக்கூடாது. இதையெல்லாம் நினைவில் நிறுத்தினால் போதுமானது. கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே படிப்பது மட்டும் போராது, புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். மனப்பாடம் மட்டும் செய்து ஒப்பிப்பதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த மனப்பாடம் செய்யக்கூடிய படிக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரிகின்றதா என்பதுதான் முக்கியம். புரிந்து கொண்டு விட்டால் வாழ்க்கை முழுக்க அது நமக்கு நினைவில் இருக்கும், அதன் மூலமாக பயன் கிடைக்கும்.
உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இப்போது உங்களுடைய பணியை செய்து முடிப்பது மட்டும் முக்கியத்துவம் கிடையாது. கொடுக்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் முடிக்க வேண்டும். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த காலத்தை தாண்டி முடிக்கும்பொழுது பணியை சிறப்பாக செய்தாலும் கூட அதற்குண்டான சலுகை, பாராட்டு, பரிசுகளை எதிர்பார்க்க முடியாது. சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடியவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அவர்களை நினைத்து பொறாமைப்படுவதை விட இவ்வளவு சவாலான தொழிலை மிக சிறப்பாக செய்கின்றாரே, எந்த அளவிற்கு இவருக்கு சாமர்த்தியம் இருக்கின்றது என்று அவரை மெச்ச வேண்டும். அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மனோபாவத்திற்கு வந்துவிட வேண்டும். வந்துவிட்டு நீங்கள் அப்படியே வளராமல் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த அளவிற்கு நாமும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த வாரத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 4. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெளிர் சிவப்பு மற்றும் நீலம்.